சீராக்கின் ஞானம் 32ஆம் அதிகாரம். நீ விருந்துக்கு தலைவனாக ஏற்படுத்தப்பட்டுள்ளாயா? இறுமாப்பு கொள்ளாதே. விருந்தினர்களுள் நீயும் ஒருவனாக நடந்து கொள். முதலில் மற்றவர்களை கவனி. பிறகு நீ பந்தியில் அமர்ந்து கொள். உன் கடமைகளையெல்லாம் நீ செய்தபின் பந்தியில் அமர்ந்து கொள். அப்போது அவர்கள் மூலம் நீ மகிழ்வாய். விருந்தை நன்முறையில் நடத்தி தந்தமைக்காக நீ மணிமுடி பெறுவாய். மூப்பரே, பேசும், அது உமக்கு தகும். ஆனால் நுண்ணிய அறிவாற்றலோடு பேசும். இன்னிசையை தடை செய்யாதிரும். இசை ஒலிக்கும் இடத்தில் மிகுதியாக பேசாதீர். பொருந்தா வேளையில் உம் ஞானத்தை வெளிப்படுத்தாதீர். திராட்சை ரசம் பரிமாறப்படும் விருந்தில் அமையும் இன்னிசை நிகழ்ச்சி பொன் அணிகளில் இருக்கும் மாணிக்க முத்திரை போன்றது. சிறப்புமிகு திராட்சை ரசம் பரிமாறப்படும் விருந்தில் அமையும் பண்ணொழுகும் இன்னிசை பொன் அணிகலனில் இருக்கும் இரத்தின முத்திரை போன்றது. இளைஞனே, தேவைப்பட்டால் பேசு. அரிதாக, அதுவும் இருமுறை வினவப்பெற்றால் மட்டும் பேசு. சுருக்கமாக பேசு. குறைவான சொற்களில் நிறைய சொல். அறிந்திருந்தும் அமைதியாக இரு. பெரியார்கள் நடுவில் உன்னை அவர்களுக்கு இணையாக்கிக் கொள்ளாதே. அடுத்தவர் பேசும் போது உளறிக் கொண்டிராதே. இடி முழக்கத்திற்கு முன் மின்னல் வெட்டுகிறது. அடக்கமான மனிதருக்கு முன் அவர்களது நற்பெயர் செல்கிறது. விருந்தை விட்டு நேரத்தோடு எழுந்திரு. கடைசி ஆளாய் இராதே. அலைந்து திரியாது வீட்டுக்கு விரைந்து செல். அங்கு களித்திரு. உன் விருப்பப்படி செய். செருக்கான பேச்சுக்களால் பாவம் செய்யாதே. மேலும் உன்னை படைத்தவரை போற்று. அவரே தம் நலன்களால் உன்னை நிரப்பியவர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் நற்பயிற்சியை ஏற்றுக்கொள்வர். வைகறையில் அவரை தேடுவோர் அவரது பரிவை பெற்றுக்கொள்வர். திருச்சட்டத்தை ஆய்ந்தறிவோர் அதனால் நிறைவு பெறுவர். வெளிவேடக்காரர் அதனால் தடுக்கி விழுவர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் நீதி தீர்ப்பை காண்பர். தங்களின் நேர்மையான செயல்களை ஒளி போல தூண்டிவிடுவர். பாவியர் கண்டனத்தை தட்டி கழிப்பர். தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப சாக்கு போக்குகளை கண்டுபிடிப்பர். அறிவுள்ளோர் பிறருடைய கருத்துக்களை புறக்கணியார். பெருமையும் இருமாப்பும் கொண்டோர் அச்சத்தால் பின்னடையார். எண்ணி பாராது எதையும் செய்யாதே. செய்த பின் மனம் வருந்தாதே. சிக்கலான வழிதனிலே போகாதே. ஒரே கல் மீது இருமுறை தடுக்கி விழாதே. தடங்கலற்ற வழியை நம்பாதே. உன் பிள்ளைகளிடமிருந்தும் உன்னை காப்பாற்றிக்கொள். உன் செயல்கள் அனைத்திலும் உன்னையே நம்பு. இவ்வாறு கட்டளைகளை கடைபிடிப்பாய். திருச்சட்டத்தை நம்புவோர் கட்டளைகளுக்கு பணிந்து நடப்பர். ஆண்டவரை நம்புவோர்க்கு இழப்பு என்பதே இல்லை.